வாழ்க வையகம். நண்பர்களே, நாமெல்லாம் இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கு என்ன காரணம்னா, எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னா ஹாப்பியாக வாழ்றதுக்கு, மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு. ஆனால் அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வீடு வாங்குகிறோம், எதுக்கு கார் வாங்குறோன்னு யாருக்கும் தெரில. எனவே ஹாப்பியாக வாழ்கிறது எப்படி, அதாவது மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த வகுப்புக்கு பெயர் the secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு 13 நாள் வகுப்புங்க. டெய்லி 2 மணி நேரங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் இந்த அளவுக்கு அந்த நாட்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை கெடுப்பது 21 விஷயங்கள். ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா 21 விஷயம் புரிஞ்சிருக்கணும். இந்த 21 விஷயத்தில் எந்த அளவுக்கு புரிதல் இருக்கோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். இந்த 21 விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் 13 நாள் தேவைப்படுதுங்க. நீங்கள் ஒருவேளை ஹாப்பியாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டாம். புரிஞ்சுக்கங்க. டென்ஷனாக இருக்கீங்க, கவலையாக இருக்கீங்க, கோபமாக இருக்கீங்க, ஆக மொத்தம் மகிழ்ச்சியாக இல்லை, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரில, கார் இருக்குது, பங்களா இருக்குது, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாம் இருக்குதுங்க, ஆனால் மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிறவங்க பல பேர். எனக்கு அது இல்லை, இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, அதனால் மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்கிறவங்க பல பேர். யாராக இருந்தாலுங்க உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்களா இல்லையா? மகிழ்ச்சியாக வாழ்கிறீங்களா இல்லையா? மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு வகுப்பு, ஆன்லைன் வகுப்புங்க, the secret of happy life. நமது உடம்புல எனர்ஜி இருக்குங்க. இந்த எனர்ஜி ஃபுல் சப்ளை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு மன உளைச்சல் வராது. இந்த எனர்ஜி குறைய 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 வீக் ஆயிட்டீங்க. உங்கள் உடம்புல எனர்ஜியே இல்லை, சக்தி இல்லைங்க, பிராணசக்தி இல்லைங்க. உடம்புல சக்தி குறையும் பொழுது மன உளைச்சல் அதிகமாகும். அப்போது மன உளைச்சலுக்குன்னு தனியாக ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டாங்க. உங்கள் சக்தியை அதிகம் பண்ணனா, பிராணசக்தி அதிகம் பண்ணனா அது தானாக சரியாயிரும். உண்மையிலே சொல்லப்போனால் ஒருத்தருடைய மன உளைச்சல் என்னன்னு கேட்கறத விட கேட்காமையே சக்தி அதிகம் பண்ணுறது மூலியமாக அவரவர் மன உளைச்சலை சரி செய்ய முடியும். ஒருத்தருக்கு நிறைய பணம் இருக்கும், மிகினும், அதே டென்ஷனாக இருப்பார் அவர். ஒருத்தருக்கு காசே இருக்காது, டென்ஷனாக இருப்பார்.
ஒருத்தர் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டார், டென்ஷனாக இருப்பார். கல்யாணம் பண்ணிட்டு டென்ஷனாக இருப்பார். இந்த உலகத்தில் என்ன தெரியுங்களா நம்ம பிரச்சனை? இக்கரைக்கு அக்கறை பச்சை, மிகினும் குறையும் நோய் செய்யும். நாம் புரிஞ்சுக்குங்க, கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் தான் மன உளைச்சல் இருக்காதான்னு சொன்னால் அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் பண்ணினாதான் stress குறையுமா? அப்படியெல்லாம் கிடையாது. கல்யாணம் பண்ணாமையும் ஹாப்பியாக வாழலாம், கல்யாணம் பண்ணியும் ஹாப்பியாக வாழலாம், நிறையா சம்பாரிச்சும் ஹாப்பியாக வாழலாம், காசு இல்லாட்டி ஹாப்பியாக வாழலாம். மிகினும் குறையினும் stress செய்யும், மன உளைச்சல் வரும். பேலன்ஸ் செய்தால் மட்டும்தான் நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். எனவே பல ஆசிரமங்களில் மிகுவதற்கு அதிகப்படுத்துவதற்கு ஆலோசனை கொடுக்கிறார்கள். பல விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது குறைகிறது. இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி போனால் மட்டும்தான் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். எனவே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை வாழ்வதற்கே நம்ம இந்த பிறப்பை எடுத்ததே ஹாப்பியாக வாழ்றதுக்கு தான். அதை தவிர மற்ற எல்லா காரியம் செய்கிறனால தான் stress ஆகிடுது. பிறந்ததே ஜாலியாக வாழ்றதுக்கு தாங்க. இந்த மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன மருந்து சாப்பிட்லாம், இல்லை எந்த பயிற்சி பண்ணலாம் அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, இது ஒரு பெரிய பெரிய சப்ஜெக்ட். மன உளைச்சலுக்கு ஒரே ஒரு குறிப்பிட்ட மருந்தை சாப்பிட்டா சரியாக போகும்னா நான் ஏன் 10 நாள் கிளாஸ் நடத்துகிறேன்? மன உளைச்சலுக்கு ஒரு பயிற்சி செஞ்சால் சரியாக போகும்னா நான் ஏன் 10 நாள் கிளாஸ் நடத்துகிறேன்? புரிஞ்சுக்குங்க, மன உளைச்சலை சரி செய்வதற்கு பல மருந்துகள் இருக்கிறது, பல பயிற்சிகள் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு மருந்து, வேறு வேறு பயிற்சி, வேறு வேறு புரிதல் தான் சரி செய்யுமே தவிர எல்லோருக்கும் ஒரே பயிற்சி, ஒரே சிகிச்சை, ஒரே ரீசன், ஒரே சொல்யூஷன் கிடையாது. அப்போ உங்களுக்கு என்ன செஞ்சால் மன உளைச்சல் சரியாக போகும்னு எனக்கு தெரியாதுங்க. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா 10 நாள் பேசிக்கிட்டே இருப்பேன். அப்போ உங்களுக்கு புரியும், ஓஹோ இதுதான் நம்ம மன உளைச்சலுக்கு காரணமானு நீங்களே உங்களை சரி செய்ய முடியும்.
இந்த வகுப்பு பிப்ரவரி 17 முதல் மார்ச் 5 வரை இரவு 8 மணி முதல் 10 மணி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
13 நாள் வகுப்பு, தினமும் 2 மணி நேரம், இரவு 8 மணி முதல் 10 மணி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா கேரண்டிங்க, நீங்கள் வகுப்பு முடித்தோன்னே நான் சொல்கிற விஷயத்தையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கடைபிடிச்சிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக இருக்கலாங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, நம்மெல்லாம் பிறந்ததே ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு தான். ஆனால் யாருமே ஹாப்பியாக வாழ்கிறதில்ல. எல்லாரும் எதேதோ சொல்லித்தராங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படிங்கிறது யாருமே சொல்லித்தரலைங்க. பொறுமையாரு, அமைதியாரு, வேலைக்கு போய் சம்பாரி, வீடு வாங்கு, இப்படியே சொல்லிட்டுருக்காங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ் அப்படின்னு யாரும் கேட்குறதே இல்லைங்க, யாரும் சொல்கிறதே இல்லைங்க. எனவே இது ஒரு அருமையான வகுப்பு. யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி இல்லையோ, ஹாப்பி இல்லையோ, இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. The secret of happy life, இரவு 8 மணி முதல் 10 மணி வரை. இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 3000.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomytherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல நீங்கள் the secret of happy லைஃப்னு டைப் பண்ணி 3000 ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க. The secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியங்கள், ஒரு அருமையான வகுப்புங்க. கம்ப்ளீட் புரிதல் இருக்கும், கம்ப்ளீட்டாக. இதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. ஒரு மனிதன் ஹாப்பியாக வாழ்வதற்கு தேவையான 21 விஷயத்தையும் தெளிவாக புரிய வைக்கப்படும். எனவே வாங்க, நம்ம பிறந்த பயனை, அதாவது பிறந்த நோக்கத்தை ஹாப்பியாக வாழ்வதற்கான வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஹாப்பியாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.